அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய கிருபையினாலும் அவனது அளப்பரிய நாட்டத்தினாலும் நம்ம ஒரு அழகான ஒரு விடுமுறை நாட்கள்ல நம்ம அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த விடுமுறை நாட்களை நல்ல முறையில இறைவனுக்கு விருப்பமான ஒரு நேரத்தோடு நம்ம இன்ஷா அல்லாஹ் கழிப்பதற்கு அல்லாஹ் அருள் புரியணும். அதன் அடிப்படையில நம்ம அன்வாருல் ஹுதா மதரசா ஏற்பாடு செய்யக்கூடிய சம்மர் ஸ்பெஷல் கிளாஸ் உடைய சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த விடுமுறை நாட்களை எப்படி கழிக்க வேண்டும், அந்த கழிப்பதின் மூலம் அந்த விடுமுறை நாட்கள் நல்ல முறையில பயன்படுத்துவதனால் நமக்கான பெனிஃபிட் என்ன அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம திங்க் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். மற்ற பிள்ளைகளை போல நீங்களும் சும்மா விடுமுறையில வெறும் டிவி, செல்போனு, விளையாட்டு, பொழுதுபோக்குத்தனமா நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த விடுமுறை நாட்களில் கூட பயனடையவில்லை என்றால் விடுமுறை இல்லாத பயனுள்ள நாட்களில் நம்மளால் பயனடைய முடியாது. அதனால நீங்க மத்த நாட்கள் பாத்தீங்கன்னா நீங்களே உங்களுக்கே தெரியும், அதிகமா ஸ்கூல் இது படிப்பு இருக்கும், எக்ஸாம் டென்ஷன்ஸு, நிறைய ஹோம் ஒர்க்கு, இதுலயே அந்த நாட்கள்லாம் கழிஞ்சு போயிடுச்சு. இப்ப வரக்கூடிய லீவை நல்ல முறையில நம்ம அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு இதோட நம்ம கழிக்கிறதுக்கு நம்மளுடைய அன்வாருல் ஹுதா நிறைய மதரசா நிறைய ஏற்பாடுகள் செஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் மறுமையில இப்படி ஒரு நாலு கொஸ்டின் கேட்பானா, நான் அடிக்கடி உங்களுக்கு நான் சொல்றதுதான், உங்களுடைய வாழ்க்கையை எப்படி நீங்க செலவழிச்சீங்க, உங்களுடைய வாலிப பருவத்தை எப்படி நீங்கள் செலவழிச்சீங்க, நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க, எப்படி செலவழிச்சீங்க, நீங்க கற்ற கல்வியை எப்படி கற்ற கல்வியை கற்றுக்கொண்டீர்கள், அந்த கல்வியின் மூலம் எப்படி இந்த உலகத்துல நீங்க அதை நீங்க நடைமுறைப்படுத்தினீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா பல கேள்விகளை மறுமையில வைப்பான். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னா மட்டும்தான் மறுமையில நம்மளுடைய பாதங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். உங்களுக்கு புரியுது இல்லையா? அல்லாஹ் க மறுமையில என்ன செய்வான், நம்மள கொஸ்டின் கேட்பான். அந்த கொஸ்டின்ல இப்படி எல்லாம் உனக்கு லீவ் கொடுத்தேன்ல, இப்படி எல்லாம் லீவ் ஸ்கூல் லீவ்ல எல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு நமக்கு அல்லாஹ் கொஸ்டின் கேட்டானா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? யா அல்லா நான் டிவி பார்த்தேன், என்னுடைய விடுமுறை நாட்களை கழிச்சிட்டேன். யா அல்லா நான் சும்மா கேம் விளாண்டேன், என்னுடைய விடுமுறை நாட்களை நான் கழிச்சிட்டேன். இல்ல நான் ஆன்லைன்ல இருந்தேன், நான் வந்து இணையதளத்துல அப்படி சுத்திட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்விடத்துல பதில் சொன்னா அல்லாஹ்வுடைய கோபம் எப்படி இருக்கும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால தான் நாம என்ன செய்ய போறோம், இந்த லீவு நாட்களை ரொம்ப ரொம்ப எந்த மதரசாக்களும் கொடுக்க முடியாத ஒரு சிறப்பான ஒரு நடைமுறையை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம கொடுக்க போறோம். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்மளுடைய சம்மர் கிளாஸ் உடைய முதல் நோக்கமே என்ன அப்படின்னா ஒழுக்கம் சார்ந்த இரையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கல்வியை இன்ஷா அல்லாஹ் நம்ம கற்றுக்கிற போறோம். அதுதானப்பா ரொம்ப முக்கியம். நமக்கு ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த நவீன காலத்துல நீங்க எங்க பயணிச்சாலும், நீங்க பெரிய பிள்ளையா நல்லா படிச்சு எங்க எங்கேயாவது ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க, இல்ல எங்கேயாவது ஒரு ஊர்ல ஒரு வெளிநாட்டுல இன்ஷா அல்லாஹ் நீங்க வேலை செய்ய போகும் பொழுது நமக்கு அந்த இரையச்சமும் ஒழுக்கமும் உங்களுக்கு ரொம்ப பயன்படும். எங்க போனாலும் யார் பாக்குறா நம்மள? அல்லாஹ் பாக்குறான் இல்லையா? அல்லாஹ் பாக்குறாங்கிற ஒரு அச்சம் நமக்கு இருக்கணும். எங்க போனாலும் தொழுகையை நாம என்ன செய்யக்கூடாது? விடவே கூடாது. வீட்டுல இருக்கும்போது அம்மா என்ன செய் என்ன செய்வாங்க, அம்மா அத்தா என்ன செய்வாங்க, நீங்க தொழுகு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கம்பல் பண்ணுவாங்க, அடிப்பாங்க, சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, இதெல்லாம் இருக்குது. அம்மா அத்தாவுடைய கண்ணுக்கு மறைஞ்சு நம்ம எங்கேயாவது வெளியில வேலை செய்ய போயிட்டோம் அப்படின்னா நம்ம யாருக்காக தொழுகணும்? அல்லாவுக்காக தொழுகணும்ல. அப்ப தொழுகை என்பதை வாழ்க்கையில விடவே கூடாது. அதே போலத்தான் ஒழுக்கம், இரையச்சம், தொழுகை, நற்குணங்கள், நற்பண்புகள், நன்மைகள் செய்யக்கூடிய வழிகள், இதெல்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா இப்படியான மதரசாக்களுக்குள்ள உட்கார்ந்து நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், இந்த விடுமுறை நாட்களை நல்ல முறையில கழிக்கணும். உங்களுக்கு நம்ம குரூப்ல போட்டு விட்டோம் இல்லையா, அந்த மதரசாவுடைய நம்ம மதரசாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் போட்டு விட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து குர்ஆன் வசனம், இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக். இதுக்கு யாருக்கு அர்த்தம் தெரியும்? இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக். இக்ரா அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொல்லியிருக்கேன் நிறைய டைம், யாருக்கு தெரியும்? ஆஹ் சொல்லுங்க, சத்தமா சொல்லலாம். ஆஹ் நீ படி, நீ ஓதுவீராக, நீ படிப்பீராக. இக்ரானா அதுதான் அர்த்தம். இக்ரானா என்ன அர்த்தம் சொல்லுங்க? நீ படிப்பீராக, நீ ஓதுவீராக அப்படிங்கறத அல்லாஹு தாலா நமக்கு குர்ஆன்ல சொல்லி காட்டுதான். குர்ஆன்ல நமக்கு ஃபர்ஸ்டா இறக்கப்பட்ட முதல் வார்த்தையே அதுதான், இக்ரா. அல்லாஹ் வந்து நீ முத அகீமு சொலான்னு இறக்கல. அகீமு சொலானா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? சொலானா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? சத்தமா சொல்லலாம். தொழுகை அப்படிதானே? சொலானா என்ன அர்த்தம்? ஆஹ் சவுண்டா சொல்லுங்களேன். ஆஹ் அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல அகீமு சொலா, தொழுகையை நிலைநாட்டுங்கன்ட்டு முதல்ல சொல்லல. அதே போல நீங்க வந்து திக்ர் செய்யுங்க, நீ வந்து நோன்பு வை, நீ ஹஜ்ஜு செய்யின்ட்டு ஃபர்ஸ்ட் சொல்லல. முதல் வார்த்தையே நமக்கு இக்ரா, அதுதான் குர்ஆன்ல ஃபர்ஸ்ட் வார்த்தை, சரிங்களா? அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையுடைய அர்த்தம் என்ன? நீ படி, நீ ஓது அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டிட்டான். அதன் அடிப்படையில நாம இன்ஷா அல்லாஹ் இந்த விடுமுறை நாட்கள்ல நிறைய ஓதுறதுக்கு ஆரம்பிக்கணும், சரிங்களா? அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்கல்ல, யார் நல்லா கவனிங்க, யார் கல்வியை தேடி செல்கிறார்களோ அவர்களுடைய பாதையை, அவர்களுடைய சொர்க்கத்தின் பாதையை அல்லாஹ் இலகுவாக்கி விடுவான். சுப்ஹானல்லாஹ். நம்ம மதரசாவை நோக்கி வர்றோம்ல, எதுக்காக வர்றோம்? கல்வி கத்துக்கிறதுக்கு தானே வர்றோம். அந்த கல்வியை தேடி நம்ம வரும் பொழுது நமக்கு சொர்க்கத்துடைய வாசலை, சொர்க்கத்துடைய வழியை நமக்கு இலகுவாக்கி கொடுத்துருவான் அல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் கல்வியை தேடி நம்ம என்ன செய்யணும்? மதரசாவை நோக்கி தினமும் நம்ம என்ன செய்யணும்? லீவ் போடாம வந்துடணும் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? நம்ம இந்த சம்மர் கிளாஸ் உடைய ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மன மனநிலை இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, மார்க்க கல்வி, ஆஹ்.
மார் மார்க்க சட்ட திட்டங்களை விட உலக கல்விக்கும் உலக சட்ட திட்டங்களுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்மளுடைய மனநிலை அப்படிதான் இருக்குது, எல்லாம் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர. அதை மாத்தத்தான் நாம இந்த சம்மர் கிளாஸ் உடைய முழு நோக்கமே அதுதான். அடிப்படை பேசிக் சட்ட திட்டங்களை நம்ம என்ன செய்ய போறோம் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிற போறோம். தொழுகையுடைய சட்ட திட்டங்கள், ஆஹ் அப்புறம் நம்ம எந்தெந்த நேரத்துல எந்தெந்த துவாக்கள் ஓதணும், நம்ம எப்படியெல்லாம் குரான் மனநங்க குரான் மனனம் செஞ்சா நமக்கு என்ன நன்மை, என்ன வரலாறுகள், இஸ்லாமிய வரலாறுகள் நிறைய ஹிஸ்டரி நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் தெரியும். நபிமார்களுடைய வரலாறு, சஹாபாக்களுடைய வரலாறு இப்படின்ட்டு நிறைய வரலாறுகள் நமக்கு என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் நமக்கு நமக்கான இந்த சம்மர் கிளாஸ் உடைய ஒரு முக்கிய நோக்கமா இருக்குது. அதனால இந்த சம்மர் கிளாஸோட சில நிபந்தனைகள் இருக்குது. நீங்க உங்க இன்னைக்கு பிள்ளைங்க கம்மியா வந்திருக்கீங்க, இன்னைக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால நாளையில இருந்து இன்ஷால்லா நிறைய பிள்ளைங்க வந்துருவீங்க. இன்ஷால்லா லீவ் போடாம ஃபர்ஸ்ட் அதுதான், லீவ் போடாம நம்ம என்ன செய்யணும், வந்துடணும். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து பிளஸ் டூ டென்த் வரைக்கும் நம்ம இன்ஷால்லா அந்த சம்மர் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கிறலாம். ஓகேவா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா காலையில எத்தனை மணிக்கு நமக்கு சம்மர் கிளாஸ் ஆரம்பிக்கிறோம்? எத்தனை மணிக்கு? பத்தரைக்குன்னு சொன்னா நம்ம எத்தனை மணிக்கு வரணும்? பத்தரைக்குன்னு சொன்னா பதினோரு மணிக்கு வர்றோம். நல்லா பாதுகாக்கணும். முதல்ல பத்தரைக்குன்னு சொன்னா ஒரு பத்தை முக்கா கூட நம்ம என்ன செஞ்சிடணும், உள்ள வந்துடணும். இன்னைக்கு யார் ஃபர்ஸ்டா வந்தது மதரசாவுக்கு? மாஷா அல்லா, ஆஷிஃபாவா? கிளாப் தட்டிருங்கப்பா ஆஷிஃபா. சூப்பர் சூப்பர், அல்ஹம்துலில்லாஹ். நேத்தே சொன்னேன்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, ஃபர்ஸ்டா வந்து மதரசாக்குள்ள உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா மத்த நம்ம வந்து எல்லா கல்வி கற்றக்கூடிய நன்மை யாருக்கு போய் சேரும்? இன்னைக்கு ஆஷிஃபா போய் சேர்ந்துரும். அதனால இன்ஷா அல்லாஹ் ஃபர்ஸ்டா நம்ம என்ன செஞ்சிடணும், வந்துடணும். ஆமா, கரெக்டா பத்தரை பத்தரை மணி பத்து மணிக்குள்ள இன்ஷா அல்லாஹ் உள்ள வந்துடணும். மறுபடியும் சம்மர் கிளாஸ் எப்ப ஸ்டார்ட் ஆகும்? சாயந்தரம் அஞ்சு மணிக்கு. புரியுதுங்களா? எப்பயும் போல காலையிலயும் சாயந்தரமும் நமக்கு வந்து கிளாஸ் உண்டு இன்ஷா அல்லாஹ். நீங்க வரும்போது வாட்டர் பாட்டில் என்னென்ன எடுத்துட்டு வரணும்? தண்ணி தவிக்குள்ள வெயில் நேரத்துல வந்து வந்து இங்க தண்ணி இருக்கும் மதரசாவுல, இருந்தாலும் ஆஹ் சில பேருக்கு தண்ணி செட் ஆகாது, அவங்கவுங்க தெரு தண்ணி தான் நமக்கு செட் ஆகும். அதனால வி கண்டிப்பா வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நேத்து சொன்னோம் இல்லையா, ஒரு புது நோட்டு சம்மர் கிளாஸ்க்கு இன்ஷா அல்லாஹ் போற்றணும். ரெண்டாவது ரபனா துவா புக்கு எடுத்துட்டு வந்துடணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இந்த இதெல்லாம் கொண்டு வந்துருங்க. திங்ஸ் நிறைய, குரானு, நோட்டு, பேனா, தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்துடணும். முக்கியமா தினமும் கரெக்டா விடுமுறை எடுக்காம லீவ் எடுக்காம நேரம் தவறாம இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிடணும், மதரசாவுக்கு வந்துடணும். கொடுக்கிற அன்னன்ன பாடத்தை கரெக்டா என்ன செஞ்சிடணும், படிச்சிடணும். சரிங்களா? இதுதான் நம்ம சம்மர் கிளாஸ் உடைய ரூல்ஸ். இதுல நம்ம என்னென்ன பாடத்திட்டம் நம்ம படிக்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இன்ஷா அல்லாஹ் நாளையில இருந்து தான் நமக்கு கிளாஸே ஸ்டார்ட் ஆகுது. முதல் நாள் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் பாடம் தான் நடத்தப்படும். சரிங்களா?
தஜ்வீது எப்படி முறைப்படி குர்ஆனை ஓதணும், எத்-, என்னென்ன சட்டத்திட்டங்கள் தஜ்வீதுல என்ன சட்டத்திட்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தஜ்வீது பாடம் நடத்தப்படும். ரெண்டாவது சூறாக்கள் மனனம். இதுதான் நமக்கான காம்படிஷன். அதிகமா இந்த ஒன்றரை மாசத்துல கிட்டத்தட்ட நாப்பத்தஞ்சு நாள்ல யார் அதிகமா சூறா நிறைய மனனம் செஞ்சிருக்கீங்க, பெரிய பிள்ளைங்களுக்கு தனித்தனி சூறாக்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு தனித்தனி சூறா, சரிங்களா? அதிகமா யார் சூறாக்கள் மனனம் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு பின்னாடி நாற்பது ரப்பனா துவாக்கள், அதனுடைய பொருள். பெரிய பிள்ளைங்களுக்கு நாற்பது துவா, சின்ன பிள்ளைங்களுக்கு நேத்து என்ன- எத்தனை துவா சொன்னோம்? இருபதா பதினஞ்சா? இருபது துவாக்கள், சரிங்களா? இருபது ரப்பனா துவாக்கள். அதே போல மஸ்னூன் துவாக்கள், நம்ம காலை மாலையில ஓதுறது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தூங்கும் போது, எழும்போது, சாப்பிடும் போது, ஒது செய்யும் பொழுது, இப்படியான மஸ்னூன் துவாக்கள் ஒரு முப்பது துவாக்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு இருபது, பெரிய பிள்ளைங்களுக்கு முப்பது துவாக்கள். அதே போல ஹதீஸ்கள், சிறிய ஹதீஸ்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு இருபது ஹதீஸ், பெரிய பிள்ளைங்களுக்கு ஒரு கொஞ்சம் பெரிய ஹதீஸ் ஒரு முப்பது ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கப்படும். அப்ப சூறாக்கள் மனனம், மஸ்னூன் துவாக்கள் மனனம், அதுக்கு பின்னாடி சிறிய ஹதீஸ்கள் மனனம், ரப்பனா துவாக்கள் மனனம், அதோடு சேர்த்து நம்மளுடைய வரலாறுகள், தஜ்வீது பாடம், இவ்வளவு விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் சம்மர் கிளாஸ்ல நமக்கு நடக்கும். இதுதான் நம்ம சம்மர் கிளாஸ்ல எடுக்கக்கூடிய பாடம். கடைசியா நமக்கு ஒரு ஃபைனலுக்கு வருவோம். நமக்கு இந்த சம்மர் கிளாஸ்ல வந்தா என்ன கிஃப்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ், அது ரொம்ப நமக்கு முக்கியம் இல்லையா? எல்லாருக்குமே, உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆர்வம் உண்டு. ஏதாவது நம்ம வேலை செஞ்சோம், ஏதாவது ஒரு படிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிஃப்ட் வேணும்ல. முதல்ல நமக்கான கிஃப்ட் என்ன அப்படின்னா சர்டிபிகேட் இன்ஷா அல்லாஹ். நமக்கான கிஃப்ட் என்ன? சர்டிபிகேட் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஆஹ் நம்மளுடைய மதரசா சார்பால கொடுக்கப்படும். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா special first prize, second prize, third prize அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியா பிரிச்சு அதுல பெஸ்ட் ப்ரைஸா இன்ஷா அல்லாஹ் கொடுப்பாங்க. அதை நம்ம கண கணக்குல எடுத்துக்கிறோம். அதுக்கு பின்னாடி எல்லாருக்குமே கம்பல்சரி ப்ரைஸ் உண்டு இன்ஷா அல்லாஹ். கலந்துகிட்ட எல்லாருக்குமே ப்ரைஸ் உண்டு. ஆனாலும் நம்ம எப்பயுமே போட்டி நமக்கு இருக்கும், நன்மையான போட்டி இருக்கும் இல்லையா? எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல. செகண்ட் ரேங்க், ஃபர்ஸ்ட் ரேங்க் ஏதோ நம்மளால முடிஞ்சது பெஸ்டா கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? அதனால கொஞ்சம் நல்ல முறையில முயற்சி செய்யுங்க. தினமும் மதரசாவுக்கு வந்துருங்க. வரும்பொழுது இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கண கணக்குல எடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்களுடைய ரிலேஷன்ஸ் யாரா இருந்தாலும் லீவ்ல சும்மா இருந்தா நீங்க என்ன செஞ்சிடணும், வந்துடணும். வந்து மதரசாவுக்கு வாங்க, இதெல்லாம் நாங்க எங்க மதரசால சொல்லி கொடுப்பாங்க, இப்படி எல்லாம் கிஃப்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் கூட்டிட்டு வந்துடணும். ஓகேவா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த லீவை நல்ல முறையில கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். நாம் எதை கேட்டோமோ அதன்படி நடக்க நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் உஸ்தாதா.